thirumanthiram பாடல் ஐம்பத்தி ஏழு. அஞ்சனமேனி அரிவையோர் பாகத்தான் அஞ்சொடு இருபத்து மூன்றுள ஆகமம் அஞ்சலி கூப்பி அறுபத்து அறுவரும் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. பாடல் விளக்கம். அஞ்சனமேனி அரிவையோர் பாகத்தான், அதாவது இந்த இடத்துல சொல்றவங்க யார் அப்படின்னா, சிவபெருமான் தன் உடலின் பாதி பாகத்தை அன்னைக்கு கொடுத்தருளினார், அந்த மாதிரி இருக்குது இல்லையா? அதை தான் முதல் வரியில சொல்லியிருக்காங்க. அஞ்சனமேனி அரிவையோர் பாகத்தான் அஞ்சோடு இருபத்து மூன்றுல ஆகமம். அப்ப அஞ்சு இருபத்து, அதாவது இருபது, அதுக்கப்புறம் மூன்றுல ஆகமம், ஆக இருபத்தி எட்டு ஆகமங்களும் அஞ்சலி கூப்பி அறுபத்து அறுவரும், அதாவது அறுபத்தி ஆறு யோக புருஷர்களும் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. அதாவது இந்த இடத்துல அஞ்சா முகம் அப்படின்றது ஐந்து முகங்களை உடைய சிவபெருமானிடம் அந்த ஆகமங்களை அறுபத்து மூவரும் கேட்டாங்க அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா நமக்கு வர்ற விளக்கம். இந்த இடத்துல அஞ்சா முகத்தில் அப்படின்றது வந்து ஐந்து விதமான முகங்களை குறிக்குது, சிவபெருமானுடைய ஐந்து விதமான முக அமைப்புகளை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது வந்து வாமதேவம், அகோரம் உள்ளிட்ட ஐந்து விதமான தன்மைகளையும் குறிக்கும். இது வந்து சிவனை வந்து நம்ம ஒரு அவதாரமாவோ இல்லை உருவ வகைப்பாடு பண்றோம் அப்படின்ற பட்சத்துல இது தாண்டி என்னவா இருக்கலாம் அப்படின்னா ஐந்து பூதங்களாகவும் இருக்கலாம். ஏன்னா அடிப்படையில பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஐம்பூதங்களால் உருவாக்கப்பட்டது தான் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்களாகவும் இருக்கலாம், இல்லை தன்மைகளாகவும் இருக்கலாம். ஸோ அதன் வழியாகவுமே அந்த சிவத்தன்மையை வந்து நம்மால் அடைய இயலும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக நம்ம உணர வேண்டிய ஒரு கருத்து அப்படின்ட்டு திருமூலர் ஐயா நமக்கு விளக்குறாரு.